வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருள்நிதி பேராசிரியர் அன்பழகன் திருவண்ணாமலை. அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வாழ்க வளமுடன். குருவின் நினைவில் நின்று குருவின் ஞானக்களஞ்சிய கவி ஒன்றை நாம் சிந்திக்கலாம். கவியெண் ஆயிரத்தி இருநூத்தி எண்பத்தி மூணு, மன நிறைவு என்ற தலைப்பிலே குரு தந்திருக்கக்கூடிய இக்கவியை நாம் சிந்திப்போம். எதிர்பார்த்தல் ஏமாற்றம் தவிர்த்து விட்ட போது, எதிர்பார்த்தல் ஏமாற்றம் தவிர்த்து விட்ட போது, இயற்கையிலே நமக்கமைந்த ஆற்றல் ஆக்க வழியில், இயற்கையிலே நமக்கு அமைந்த ஆற்றல் ஆக்க வழியில் எதிர்ப்பின்றி தடையின்றி எழுச்சி பெற்று ஓங்கும். எதிர்ப்பின்றி தடையின்றி எழுச்சி பெற்று ஓங்கும். எச்செயலும் மனவலிவு நுட்பத்தோடு ஆகும். எச்செயலும் மனவலிவு நுட்பத்தோடு ஆகும். எதிர்காலம் வாழ்க்கைத்துறை அனைத்திலும் புத்துணர்வும், எதிர்காலம் வாழ்க்கைத்துறை அனைத்திலும் புத்துணர்வும் இன்முகமும் தொண்டாற்ற பலர் நட்பும் கூடும். இன்முகமும் தொண்டாற்ற பலர் நட்பு கூடும். எதிர்பார்த்து அறிவடைந்த ஏழ்மை நிலை தாண்டி, எதிர்பார்த்து அறிவடைந்த ஏழ்மை நிலை தாண்டி எப்போதும் வளம் நிறைந்த மனநிறைவு உண்டாம். எப்போதும் வளம் நிறைந்த மனநிறைவு உண்டாம். வாழ்க வளமுடன். குரு கூறும் கருத்து, யாரையும் எதிர்பார்க்க தேவையில்லை. அந்த எதிர்பார்ப்பு ஏமாற்றத்தில் முடியும். ஆகவே எதிர்பார்த்தலை நாம் தவிர்த்து விடுவதுதான் சிறப்பு. அவ்வாறு தவிர்த்துவிட்டு இயற்கையிலே நமக்கு அமைந்த, இயற்கையில் என்னவெல்லாம் நமக்கு கிடைக்க வேண்டும் என்று இறையாற்றல் நிர்ணயித்திருக்கிறதோ அவற்றை ஆக்க வழியில் அந்த ஆற்றலை நாம் ஆக்க வழியில் பயன்படுத்துவதாக நம்மை மாற்றிக்கொண்டு அவ்வாறு நாம் செயல்படும் போது எதிர்ப்பின்றி தடையின்றி எழுச்சி பெற்று ஓங்கும். இதை கருத்தில் கொண்டு இயற்கையை இயற்கைக்கு இசைந்த இசைவான வாழ்வாக நம் வாழ்வை மாற்றும்போது நமக்கு எதிர்ப்பு இருக்காது, தடை இருக்காது, அனைத்துமே எழுச்சி பெற்று ஓங்கும். அவ்வாறு ஓங்கும் எல்லா செயல்களும் எச்செயலும் மனவலிவு நுட்பத்தோடு ஆகும். அறிவார்த்தமாக விவேகமாக நாம் மனவலிவுடன் எச்செயலையும் செய்வதாக நமக்கு இறையாற்றல் இவ்வாற்றலை நமக்கு அளிக்கும். எதிர்காலம் வாழ்க்கைத்துறை, எதிர்கால வாழ்க்கைத்துறை அனைத்திலும் நமக்கு புத்துணர்வு கிட்டும், இன்முகம் நமக்கு உண்டாகும். தொண்டாற்றும் மனப்பாங்கு வரும்போது நட்பு வட்டம் விரியும். அவ்வாறு நட்பு வட்டம் கூடி விரியும் போது எதிர்பார்த்து அறிவடைந்த அறிவார்த்தமாக நாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அந்த ஏழ்மை நமக்கு இல்லாமல் தாண்டி போகும். எப்போதும் வளம் நிறைந்த அனைத்து வளங்களும் நாம் நல்லதே தான் நினைக்கிறோம். தனக்கும் பிறருக்கும் தற்காலத்திலும் பிற்காலத்திலும் உடலுக்கும் உடல் உணர்வுக்கும் அனைவருக்கும் நன்மை ஏற்படும்படியாக நம்மை மாற்றும் போது அது எப்போதும் வளம் நிறைந்த மனநிறைவு உண்டாக்கும். இதைத்தான் குரு அவர்கள் தொண்டாற்றி இன்பம் காண்போம் என்று கூறியிருப்பதை நாம் சிந்திக்கலாம். கொண்டு வந்த வினைகளை தொண்டு செய்துதான் போக்கிக் கொள்ள வேண்டும் என்று கூறும் குரு மனநிறைவு கூட இந்த தொண்டாற்றுவதில் நமக்கு அளப்பரியதாக வளம் சேர்ப்பதாக நிறைவு தருவதாக அமையும் என்பதை இச்செய்யுளில் நமக்கு விளக்குகிறார். ஆக மனநிறைவு என்பது முதலில் நாம் தவிர்க்க வேண்டியது எதிர்பார்த்தலை. அந்த எதிர்பார்த்தலை தவிர்த்துவிட்டு இயற்கையோடு இயற்கையாக இணைந்து எதிர்பார்ப்பின்றி எச்செயலும் மனவலிவோடு எதிர்கால வாழ்வு அறிவார்த்தமாக இன்முகமாக அறிவார்த்தமாக நாம் செயல்படுவதாக, அனைவருக்கும் அனைத்தையும் கொண்டு சேர்ப்பதாக நம்மை மாற்றும் போது அந்த இறைநிலையே அனைத்து வளங்களையும் கொடுத்து நம் மனதை நிறைவடை செய்கிறது என்பதாக வந்திருக்கக்கூடிய குருவினுடைய இந்த விளக்கத்தை, குருவினுடைய கவியை இன்றைக்கு நாம் சிந்திக்கலாம். கவிதந்த குருவுக்கும் விளக்கத்தை என்னுள் ஏற்படுத்திய இறைநிலைக்கும் இதுகாரும் செவிமடுத்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. வாழ்க வளமுடன் என வாழ்த்தி நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.